அனைவருக்கும் வணக்கம். விருச்சிக ராசினியர்களுக்கு 10 வருடங்களுக்கு பிறகு ஏற்பட போகும் அதிசய நிகழ்வாக எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஏப்ரல் மாதம் அமைஞ்சிருக்குது. அந்த வகையில விருச்சிக ராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு, கிரகநிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன, பாதகங்கள் என்ன, மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி விருச்சிக ராசினியர்கள் நம்மளுடைய சேனலுக்கு நீங்க நியூ வியூவர்ஸா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் ஒவ்வொரு கிரகத்தினுடைய பெயர்ச்சி நிகழும் போதும் என்ன மாதிரியான பலன்கள் மாறுபடுகின்றன என்பதை உடனுக்குடன் உங்களால் தெரிந்து கொள்ள முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போலாம். அந்த வகையில விருச்சிக ராசினியர்களுக்கு இந்நிகழ்ல இருக்கும் ஏப்ரல் மாதத்துல 10 வருடங்களுக்கு பிறகு நிகழப்போகும் அதிசய நிகழ்வா என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது, குறிப்பா இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிநாதன், அதாவது உங்களுடைய ராசிக்கு நாதனாகிய செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு அஷ்டமத்துல இருக்கிறார், அதாவது 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. அதே நேரம் 6க்குரிய செவ்வாய் அஷ்டமத்திலும் இருக்கிறார். எனவே எதிர்பாராத நன்மைகள் இந்த மாதத்துல உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாதான் இந்த ஏப்ரல் மாதம் அமைஞ்சிருக்குது. நேரத்தில் அதை உங்களுடைய சமயோஜித புத்தி இல்லாமையால் இழந்துவிட வாய்ப்புகளும் இருக்குங்க. கிடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சாதகங்களை ஒரு நொடியில் தவறவிட்டு விடுவீங்க. அதனால் ஒவ்வொரு நொடியும் நீங்கள் கவனமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் என்ன என்பதை யோசித்து சிந்தித்து நீங்கள் செயலாற்றுவது அவசியம் என்பதை கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துது. அதே போல உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடமான சப்தமாதிபதி சுக்கிரன் பலம் பெற்று இருப்பது ஒரு சுகமான அமைப்பு என்றுதான் சொல்ல வேணும். அதை விட முக்கியம் 2, 5க்குரிய குருவோடு பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பது, அந்த குரு 7ஆம் இடத்தில் இருந்து ராசியை பார்ப்பதும் சிறப்பான ஒரு அமைப்புங்க. அதாவது குருவினுடைய ராசியில் சுக்கிரனும் சுக்கிரனுடைய ராசி குருவும் சஞ்சரித்து பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பதால அனைத்து ராசிக்காரர்கள், விருச்சக ராசி மட்டுமல்லாமல் அனைத்து ராசிக்காரர்களுக்குமே ஏதாவது ஒரு விதத்தில் ஏதாவது ஒரு நன்மைகளை ஏற்படுத்த இருக்காங்க. அந்த நன்மையை சரிவர நீங்கள் புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் சந்தர்ப்ப சாதகங்களை பயன்படுத்திக் கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்கு. இதனால பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கும். இவ்வளவு நாட்களாக இந்த பொருளாதார நிலை, அதாவது வருமானத்தை பொறுத்த வரைக்கும் இழுபறியிலேயே இருந்த நிலை மாறி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க இப்போது எதிர்பார்க்கலாம். அடுத்த நாள், அதாவது அடுத்த மாத வாடகைக்கு நாம் என்ன செய்ய போகிறோம் என்று ஒவ்வொரு மாதம் முடிவுக்கு பிறகு சிந்தித்து கவலையுற்றவர்களுக்கு முன்னாடியே அதற்கான வாடகை பணம் கைகளில் இருக்குங்க.
நல்லவர்களுடைய ஆசிகளும் திருத்தல யாத்திரையும் உங்களுக்கு கிடைக்க இருக்குது. சுப நிகழ்ச்சிகள்ல ஏற்பட்டு வந்த தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க இந்த மாதத்துல எதிர்பார்க்கலாம். அதே போல என்னதான் பல நன்மைகள் ஏற்பட்டாலும் கூட என்ன மாதிரியான விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசிக்கு 4இல் சனி, 5இல் ராகு இருப்பதால உடல் உபாதைகள், தலை சுற்றல் ஆகியவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனால நேர நேரத்திற்கு உணவு உட்கொள்வது நல்லது. உடனடியா ஏதாவது ஒரு உடல் உபாதைகள் ஏற்படும் போது உடனடியா மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்ளுங்க. இல்லைன்னா தேவையில்லாத வீண் விரைய மருத்துவ செலவுகளை செய்ய வேண்டிய அவசியம் ஏற்பட்டுவிடும். ஆரம்பத்திலேயே அவற்றை சரி செய்து கொள்வது உங்கள் கையில தாங்க இருக்குது. அதே போல உங்களுக்கு ஏற்பட்டு வரும் அலைச்சல்களையும் தவிர்க்க வேண்டும். சக்திக்கு மீறிய பணி சுமை சற்று இருக்கதாங்க செய்யும். குறிப்பா விருச்சிக ராசினியர்கள் புதிதாக வீடு கட்டுவதில் சில தடங்கல்கள் உண்டாகுங்க. அப்படி ஏற்படும் போது பொறுமையை நிதானமாக இருப்பது நல்லதுங்க. வாகனத்தை மாற்றுவதிலும் பின்னடைவுகள் நேருங்க. பத்திரப்பதிவு செய்வதில் கவனமாக இருங்க. வீடு விற்பதாக இருந்தால் பொறுமை நிதானம் அவசியம். இல்லைன்னா ஏமாற நேரிடுங்க. வீடு வாங்குவதாக இருந்தாலும் சரி, விற்பதாக இருந்தாலும் ஆவணங்களை ஒரு முறைக்கு இருமுறை அல்லது 3 முறை கூட சரிபார்த்து அதற்கு பிறகு ஆவணங்களை நீங்கள் கையெழுத்திடுவது உங்களுக்கு நல்லதுங்க. எடுத்தோம் கவுத்தோம் என்று எந்த ஒரு செயலிலும் ஈடுபட வேண்டாம் என்பது கிரகநிலைகள் மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துதுங்க. அதே போல விருச்சிகராசினியர்களை பொறுத்த வரைக்கும் இந்த ஏப்ரல் மாதத்துல நெருங்கிய உறவினர்களுக்குள் பரஸ்பர அந்யோன்யம் குறையுங்க. சப்தமஸ்தானத்தில் குரு பகவான் வக்ரகதியில் இருப்பதால சுப செலவுகள்ல பணம் விரயமாகும். சிறு காரியங்களுக்கு கூட நீங்கள் அதிகமாக சிரமப்பட வேண்டி இருக்குங்க. உத்தியோகத்தில் உள்ள பிள்ளை அல்லது பெண் ஒருவருக்கு அலுவலகத்தில் பிரச்சனைகள் ஏற்படுவதால மன அமைதி பாதிக்கப்படுங்க. திருமண முயற்சிகள்ல சிறு பிரச்சனைகள் குழப்பமும் ஏற்பட்டு அதன் பிறகு வரன் அமையுங்க. வெளிநாடு வேலைக்கு முயற்சித்து வரும் விருச்சிக ராசியினருக்கு வேலையில் சேர உத்தரவு வருங்க. குடும்பத்தில் ஒற்றுமை நிலவ இருக்கு என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துது. அதே போல் விருச்சிக ராசியை சேர்ந்த உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஏப்ரல் மாதத்தில் மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது பணிகள்ல உங்களுக்கு உற்சாகம் அதிகரிக்குங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு மனதில் அமைதியை அளிக்குங்க. சக ஊழியர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாங்க. அது மட்டும் இல்லாம ராகு உங்களுடைய ராசிக்கு இணைவதால் நீங்கள் வேலை பார்க்கும் இடத்தில் பல பிரச்சனைகள் உருவாகுங்க. நெருங்கி பழகிய சக ஊழியர் ஒருவரால வீண் பழி ஏற்படக்கூடும். அது உங்களுடைய எதிர்கால நலனை பாதிக்குங்க. கூடுமான வரைக்கும் சக ஊழியர்களுடன், குறிப்பாக எதிர்பாலினத்தவருடன் பழகும்போது அதிக கவனத்தோடு எச்சரிக்கையாக இருப்பது நல்லதுங்க. உங்களுடைய குடும்ப விஷயங்களை அலுவலகத்தில் பகிர்ந்து கொள்ள வேண்டாம். நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்றிருப்பது நல்லதுங்க. அதே போல தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அர்த்தாஷ்டகத்தில் ஏற்பட்டுள்ள கிரக கூட்டணிகளினால் மிக கடினமான போட்டிகளை நீங்கள் சமாளிக்க வேண்டியிருக்குங்க. உற்பத்திக்கு அவசியமான மூலப்பொருட்களுடைய விலை திடீரென்று அதிகரிக்குங்க. இது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். வங்கிகளுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் கிடைப்பது சற்று கடினம் தாங்க. இக்காலகட்டங்க தொழிலாளர்களுடன் சேர்ந்து கொண்டு கவனமாக இருப்பது நல்லதுங்க. இக்காலகட்டங்களில் பிரச்சனைகளுடைய கடுமை குறைய ஆரம்பிக்கும். இந்த முன்னேற்றம் இந்த காலகட்டம் முழுவதுமே நீடிக்க இருக்குது. இக்காலகட்டத்தில் நீங்கள் உங்களுடைய பொருளாதார நிலையை சீர் செய்து கொள்ள எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் என்பதை கிரகநிலைகள் அறிவுறுத்துது. அதே போல் கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் பொறாமையும் உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகளை தடை செய்யுங்க. போட்டியும் பொறாமையும் வருமானம் குறைவதற்கு வழிபிறக்கும். அதனால கூடுமான வரைக்கும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்களே பயன்படுத்தி கொள்வது நல்லது. அதே போல பரஸ்பர அன்பும் அந்யோன்யமும் குடும்பத்தாரிடமிருந்து உங்களுக்கு கிடைக்க இருக்குது. பலர் தங்களுடைய ஆடம்பர செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட இருக்குதுங்க. இந்த காலகட்டம், அதாவது இந்த மாதம் முடியும் வரை படிப்படியாக வருமானம் உயர ஆரம்பிக்கும். புதிய வாய்ப்புகள் அதிக முயற்சியின்றி தேடி வருங்க. அரசியல் துறையினரை பொறுத்த வரைக்கும் விருப்பப்படாவிட்டாலும் கட்சி உட்பூசல்கள் ஏதாவது ஒரு குழுவின் பக்கம் சேர வேண்டிய நிர்பந்தம் ஏற்படுங்க. மிகவும் எச்சரிக்கையுடன் சாதுரியத்துடனும் நடந்து கொள்ள வேண்டிய ஒரு காலகட்டமாக தான் அரசியல் துறையினருக்கு இந்த ஏப்ரல் மாதம் அமையிருக்குது. அதே போல் மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கிரக நிலைகளின்படி பாடங்கள்ல மனம் படியுங்க. ஆசிரியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு உற்சாகத்தை அளிக்குங்க. தேர்வுகள்ல மட்டுமின்றி விளையாட்டு மற்றும் பேச்சு போட்டிகள் ஆகியவற்றிலும் முன்னணியில் நீங்கள் திகழ இருக்கீங்க. விவசாயத்துறையினருக்கு விளை நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் விதத்தில் அமையிருக்குது. பழைய கடன்கள் இருந்துச்சு அப்படின்னா அவற்றை அடைத்து நிம்மதி பெற வழிபிறக்குங்க. பெண்மணிகளை பொறுத்தவரை வேலைக்கு சென்று வரும் பெண்மணிகளுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை உங்களால் எதிர்பார்க்க முடியும். அதே போல் கிரக நிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது வீட்டிற்கு அருகாமையில் உள்ள திருக்கோவிலுக்கு சென்று தீபத்தில் நெய் சேர்த்து தரிசித்து விட்டு வாங்க. எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்.